वो साइंटिस्ट का बंदा है वेरी गुड बंदा आईएएस वेरी गुड बंदा पुलिस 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 का हायर एजीसी है तो बीसी वाली है तो ये क्या है वाईपीएस तो क्या बात तू जाने साइंटिस्ट लूमा लूमा पुलिस पुलिस आई तो आईपीएस आईपीएस ने जब बोला पुलिस तो कुटी पुलिस होता है आ कुटी पुलिस का ये लोग हैं आईपीएस आ सुबह का जूनियर लड़का, साइंस से लूँगा, टीचर, टीचर ना, ये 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 क्या ये वाला ये एमपीबीएस, ये हमने शेम्पी ज़रूर कोटा, नानी एमपीबीएस, दूसरा में, फाइनल था, थैंक यू वेरी मच, नानी माँ, आईपीएस, नूरवर, बिज़नेसमैन, वेरी गुड, नूरवर, फाइनल था, नूरवर, दूसरा में, ब முப்பத்தி ஆறு வகையான படி போட்டாதி முப்பத்தி ஆறு வகையான ஆலுத்திய தேர்வுல போட்டு கொண்டாதி மன விடலு கிட்ட கிட்ட ஒரு சாமி நீக்கட்டும் தனி உலகம் ஆ தனி உலகம்ல கவலுது ஏன் கவலிச்சேதா மேம் எந்த கஷ்டப்பட்டு மேம் தயவுண்ட் ஷோஷ விஷயம் மனசுல அட்டன அது அது எது காவல

அப்பண்டி அம்ம உண்டாரு உண்ணதம்ம உண்டாரு ஊட்டிக்கு வச்சி அந்த தாத்தா பாட்டி பெத்தம்மா பெத்தையா சித்தி மாமயா மட்டும் குறிப்பிட்டு மாதிரி கொஞ்சம் சங்கேதாக்கு அப்பா அம்ம உண்டாரு வாழ நெலமை கொஞ்சம் பிடிச்சவா கதா அப்படி தான் சரி கொடுக்குறோம் அடிக்கடி அடிக்கல் எது காவலோ

அந்த கஷ்டப்படதே गोनी கிச்சர்ட்டானே நீ மிரு இது டைம் செஸ் மனசுல வைக்க மாட்டான் அப்பா அம்மா ஏன் செட் சரி அப்பா அம்மா காதுல நீ போய் அக்கவுண்டே மாள வேற வேற ஒரு கொடுத்துமா போறன் செப்பண்டா அப்பா அம்மா எனக்கு நான் ஒரு ஃப்ரெண்டு நான் தக்கிரிட்டவுக்கு வரோ நான் போய் அப்பா அம்மான காதுல ரெண்டு பசல் கூடுது நான் போய் அக்கவுண்டே ரெண்டு மோர் நாளா இருந்து செப்பம் பச்சறா போர் அப்பா அம்மா தான் மா பெல் உண்ட எதேன் அட்ட நேற்று செல் போய் தான் செல்ஃபோன் பயன்படுத்தா அனுப்பி சூசி தப்பு நடிச்சாலும் அது முதல்ல அடுத்தது

கம்பெரிக்க அந்த ஊர்ல எந்த எந்தாரோ அந்த அதிகாரம் ஒரு ராஜ பேசினந்தாடி ஆக குடிக்க முடிவாக அந்த பத்த பெறும் ஆள் ஓரிக்கொண்டு ராஜாவுக்குதான் உண்டு ராஜி ராஜா இப்படி பிடல மனி ராஜாவுக்கு தனி நேற்று தனியோ கப்பாசிட்டி ஆஜா தனி கூடுதல் தகுதி மன குடும்பம் தனி தனி உண்டா ஒரு தரமையின ஒரு தன்மையான குடும்ப அம்மாண்டா பெருமைப்படாத அப்பா அம்மான்னு காதலிக்கு வேற எதி வச்சுனாலும் சரி அது தேவை அப்பா அம்மா தான் முக்கியம் மன குடும்பம் தான் முக்கியம் மன தான் முக்கியம் ஒவ்வொரு ஒருவரும் ஒவ்வொரு சதுவும் சேர்த்து நீர் பொய்ய சது வெட்ட முடியாதான்னு மனம் தரிசி அமைச்ச நீக்கு பைக ஓர் இது பார்மலா மனசை வெட்டினாங்க மீது பைக இப்போ ஒரு ஆஃபீஸர் உண்டுகினி மிம்மல்னு கிராஸ் சேசி மிம்மல்னுக்கு மீக வச்சு ஒரு டார்கெட் பண்ணக்கூடாது இது இத்தனை தேதிக்குள்ள இத்தனை மாசத்துல இத்தனை தேதியில இந்த மணி நேரத்தில் இது நீங்க முடிக்கணும் அப்படின்னு டார்கெட் பண்ணக்கூடாது மீது ஏட போயினா வச்சுன்னா அது ஒரு நியூஸ் தான் வர மேடம் கிளம்பிட்டாங்க வந்துட்டு இருக்கிறாங்க வந்துட்டாங்க புறப்பட்டாங்க சாப்பிட்டு இருக்கிறாங்க வந்துருவாங்க அட்டண்டனை அளவுக்கு அன்றாட நிகழ்ச்சி நீ நடவடிக்கை உடைக்கிற ஒவ்வொரு நாடு நிகழ்ச்சி ஒவ்வொரு நாடு நிகழ்ச்சி செய்தி காவலா அது எப்படி அவு கலெக்டர் உண்டால சூப்பரிண்ட் ஆஃப் போலீஸ் உண்டாலா உண்டாலி ஆஃபீசர் உண்டால அளவிலான ஒரு நிர்வாக ஒரு அங்கீகாரம் நேற்று மனக்கு உண்டே சமூக சூழல் இப்படி இருக்கு அது அர்த்தம் காது விட்ட பாதுகாப்பு போச்சு அண்ட பாதுகாப்பு உண்டால பாதுகாப்பு போச்சு நீ விட்டனே உடம்பு மரி பெட்டில் அவுத்துள்ள சதவீதம் இங்க எதிர்காலம் மட்டும் தான் பாதுகா பயன கிந்த இது பணியாலும் இங்கோரு கிந்த பணி காலையில் தாக்கி எட்டதான் உண்ணாருமா நீர் இது சர பெருகிச்சேரு பூட்டிச்சு சவுரிச்சேரு சதுமுக காசிச்சுரு பெண்ணுதான் காசு இன்னும் இங்கோரு தான் இச்சி பழகினே காயின இங்கோரு தான் பீசி பழகினாட்டு காது நீரேட்டு ஒரு அரக பதவிக்கு போவாலா அது அதிகாரத்துடன் கூடி அரக பதவிக்கு போவால தான் ஏன் செயிலே கடுமையான திட்டம் விட்டாலுமே தெரியுற சதுமான அத்தியான பொறுப்பு அதிகாரி நான் வேற பண்ணல அடுத்த தீர்மானம் ஆ தீர்மானம் முடிவு எட்ட சீரியஸ்னஸ் உண்டாட்டினா நீலல்லோக விட்டு தலையில் அமித்துட்டேன் மூச்சு கோதுரை எந்தது எந்த வேகம் உங்க எந்த உங்க ரெண்டு மூச்சு மாதம் பெட்ட முடிஞ்சது மூச்சு முடிச்சுட்டு மன தொந்தர வயசு போகுது தப்பு நீளல்ல சன்ஸ் பெட்டி முன்னாடி அப்போ மன பைக்கு ராவா எந்த வேகம் உண்டுனோ ஆ வேகம் சது முடிச்சியாக இருக்காங்க

அறிவுரை இப்ப முக்கிய கட்டாயம் ஏட்ட நீ சமைச்சரம் முழுக்க கோரி கூட நீ ஜோட கட்டணும் கோரி கூட முகம் சூடிச்சு நீ மாட்டாடு அட்டனே ஒரு முரண்பட்ட தரித்து கூட அட்டனே நப்பின்னு பாரிசு அட்டனை

நீ நிர்ணயிச்சே நீரு அப்படின் பருவம் ஆ பருவ ஏமாந்தோ ஏதோ ஒரு கோடி தோடு மனம் இன்வால்வ்மெண்ட் பண்ணி எஜுகேஷன் கோட்டிட்டு மன கலசிந்த நடவா மன கலசிந்தே நடவலுது அண்டே சிகேதான் எடுத்து எடுக்கல சிக்கே மன தலைசி மனவாலே ஆ மனம் பார்த்து சரமான ஒரு நாலு ஏழு ஐபே கடுமையான தவம் உண்டே வாரம் நீர் உண்டா సదమాలాటనేది ఇంకోటి ఇక్కడ సంతోషంగా అప్ప కూడా ఆటని అమ్మ కూడా మాట్లాడి అమ్మిచ్చేదానికి పిలిగిని అప్పిచ్చే అప్ప చెప్పేదానికి పిలిగిని సంతోషం మంచి మార్పు తీసి మీకు ఇంకా రెండేళ్ళు తెలుసు మనం ఏం కావు అడిపడే మనసులో మీరు యూపీఎస్ సీట్లు కాలేజ్ మనసులో పెట్టుకోండా కలెక్టర్ నేను కలెక్టర్ కలెక్టర్ అయ్యేటప్పుడు కలెక్టర్ ఎంత మర్యాద అది వాట్సాప్ లో చూడండి ఫేస్బుక్ లో చూడండి ఒక కలెక్టర్ వచ్చేటప్పుడు నలుగురు మనుషులు ఉంటారు నలుగురు ఐదు ఆరు పిఏ ఉంటారు பதினாலு பாம்பு போலஸ் வச்சு இதே கிராம ஐது ஏழு ஆறு ஏழு சாரி ஒரு பதினேழு இரவு ஏன் தாடி ஊருக்கு சாமி பகிர் பிட கலெக்டர் அடிக்கு வச்சுட்டு எட்ட பாதுகாப்பு போலீஸ் டிபார்ட் போல மேடம் டவுட் <laughs> ட <laughs> எட்டு செய்ய எந்தாலும் தானே வார சதுரூபமா மொக்காலமா தாத்தா பாட்டதே மன தேவ்ல மன தாத்தா பாட்டிதான் நான் குடும்பம் நான் பெத்தரி மா அப்பா தான் நான் ஹீரோ நா அம்மதா தான் அடித்தா எப்படிதான் உண்டாரா அப்பா அம்மன் கோட்டை பெட்டி டூ டேர்ஸே நீங்க அப்பா அம்மா வயசை போய் வச்சு உத்தியோகம் கதா ஆர்ட் அப்பா அம்மன் குறிச்சி தக்கவனே கீ அம்மையதா அம்மையா புத்தி வச்சேதம் சரிவிட்டு பணிக்கு வச்சுக்கோசரமும் பயிட்டு நான் அப்படி தேவலனால் வச்சு நீதி கவர் அம்மதி போய் மோசம் அது அம்மதி